Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா, ஹெல்த்தியா, ஜாலியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. Cold and down with fever also. So voice கொஞ்சம் இப்படிதான் வந்து இருக்கும். இன்னைக்கு ஆடி வெள்ளி. இந்த தடவை 5 வெள்ளிக்கிழமை இருக்கு ஆடி மாசத்துல. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வாரம். மார்னிங்லேருந்து எதுவுமே பண்ண கிடையாது, பூஜை பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே இருந்தேன் ஃபீவர்னால. எனக்கு என்னன்னா ஈவினிங்க்கு மேலே வந்து நானே என்னை புஷ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி, இல்லை இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஆடி வெள்ளி கண்டிப்பாக நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக சாரீலாம் போட்டு பூஜா பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ பார்த்தாலே தெரியும் பயங்கர வந்து டயர்ட்னஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி. இன்னைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஆடி வெள்ளிக்கு வந்து நம்ம வீட்டில் Shri chakram வச்சு தான் வந்து பூஜை பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பூஜை. உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா வரணும், நிறைய சக்ஸஸ் கிடைக்கணும், போகிற இடத்துல நம்மளுக்கு ரொம்ப வந்து ரெஸ்பெக்ட் வந்து கிடைக்கணும், நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னா Shri chakram, மேரு இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணோம்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பொசிஷனுக்கு வந்து நம்ம லைஃப்ல வந்து போவோம். நம்ம வீட்டில் Shri chakram இருக்கிறனால இந்த தடவை நான் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நம்ம Shri chakram வச்சு பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த வாரங்கள்ல வந்து விளக்கு பூஜை, லக்ஷ்மி பூஜை இந்த மாதிரி ஏதாவது பண்ணலான்னு வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ கொஞ்சம் பேங்கிள்ஸ்லாம் போட்டுட்டு நம்ம ரெடி ஆயிடலாம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எப்பயுமே நம்ம பூஜா பண்ணும்போது பூஜைனாவே வந்து நம்ம வந்து லைக் மங்களகரமாக வந்து நம்ம வந்து கிளம்பிக்கணும். நம்மனால நம்மக்கிட்ட என்ன இருக்கோ லைக் எல்லாமே போட்டு நீட்டாக வந்து ட்ரெஸ்அப் பண்ணி வந்து கிளம்பிக்கணும். That is what I always believe. இதெல்லாமே வந்து நான் ஒரு அக்காவை பார்த்து தான் வந்து இன்ஸ்பயர் ஆகி இதானது. அண்ட் இன்னொரு பொருள் வந்து உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். So here it is. ஒன்று வந்து நான் ஆல்ரெடி காட்டியிருக்கேன்னா என்னன்னு தெரியல உங்களுக்கு வீடியோவில். ஜவ்வாது ரோல் ஆன் இது, ஜவ்வாது பர்ஃப்யூம். இதில் வந்து கிரி ட்ரேடிங்கில் வாங்கினா மேபி உங்களுக்கு நிறையா நாட்டு மருந்து கடைகளில் கூட இது கிடைக்கலாம். இந்த அதர் ஒன் is செண்பகம் ஆயில் அப்படின்னு போட்டிருக்கும். செண்பக பூவோட பயங்கர வாசனையாக இருக்கும் இது. இதெல்லாமே வந்து நம்ம சென்ட் மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கிறதா. ஜவ்வாதை வந்து நான் கிரி ட்ரேடிங்கில் வாங்கினேன். இது எல்லா பக்கமே அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த செண்பகம் ஆயில் வந்து நான் கேரளா ஸ்டோர்ஸ்ல வந்து வாங்கினேன். மேபி நீங்க செக் பண்ணி பாருங்க ஆன்லைன்ல கூட இதெல்லாம் அது அவைலபிளா இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். இந்த ரீசன் இதெல்லாம் ஏன் நம்ம வந்து ஒரு பூஜா பண்ணும்போது நம்ம கிளம்பும்போது யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ரொம்ப நம்மளுக்கு வாசனையான பொருட்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம மேல இது பண்ணியிருந்தோம்னா அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமா வந்து கிரியேட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இதை நீங்க பெர்ஃப்யூம்ஸ் அதெல்லாம் கூட பண்ணலாம். பட் இதெல்லாமே வந்து நேச்சுரலா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பண்றது. அதனால இன்னுமே வந்து இதெல்லாம் வந்து வாசனை அதிகமா இருக்கும். The only thing is நீங்க இதை ரோல் ஆன் மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் வந்து உங்க சாரீ இல்லைன்னா நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே உங்களோட கையில் இந்த இடத்துல இங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். எஸ்பெஷலி எனக்கு இந்த செண்பகம் ஆயில் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த செண்பக பூனாலே யூஸ்வலி எல்லாத்துக்கும் வந்து பிடிக்கும். இது வந்து சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி. இனி நம்ம போயிட்டு மாயில கட்டிட்டு நம்ம வந்து பூஜை எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு ஒரு 4 டேஸ் முன்னாடி வெளியே போயிருந்தப்ப மாயில எல்லாமே கிடைச்சதுனால எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நிறைய ஃப்ளார்ஸும் இருக்கு. அதுவுமே இன்னொரு ரீசன், நான் மண்டே வெளியே போயிருந்தப்ப தாமரை, அரளின்னு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம பூஜை பண்ணாம இருக்கவே கூடாது, கண்டிப்பா நம்ம பண்ணணும்னு வந்து ரெடி ஆயாச்சு. சரி வாங்க நம்ம போய் வந்து பூஜை பண்ணலாம். நீங்களும் இந்த வாரம் வந்து உங்க வீட்டுல ஆடி வெள்ளியில என்ன பூஜை பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட வழக்கம் என்ன? சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து குலதெய்வம் வந்து அழைச்சு பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வழக்கம் இருக்கு ஒவ்வொரு ஃபேமிலியில. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கறது என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம போய் Shri chakram pooja பண்ணலாம்.
ஈவினிங்க்கு மேலே தான் அந்த எனர்ஜியே வந்தனால ஒவ்வொரு வேலையாக கடகடன்னு வந்து பண்ண ஆரம்பித்தேன். எதுவுமே பண்ணல மார்னிங்லேருந்து. ஃபர்ஸ்ட்டு மா இலெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நிலவாசலில் வந்து கட்டிட்டேன். அடுத்தது நிலவாசப்படிக்கு வந்து பொட்டு சந்தனம் வைக்கிறதுக்கு சந்தனம் கூட பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ரோஸ் வாட்டர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சாச்சு. இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பயங்கர ஒரு டிவைனாக பாசிட்டிவ் ஸ்மெல் வந்து நம்ம வீட்டுக்கு வரும். அண்ட் வீடே வந்து ஒரு மாதிரி கமகமன்னு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபீல் ஆகும். லேட் ஆகிட்டனால ஃபஸ்ட்டு நிலவாசப்படிக்கு மட்டும் வச்சுட்டு நிலவுலலாம் நான் யூஸ்வலி டெக்கரேட் பண்ணுவேன், அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம டோரில் வந்து வாழ்க வளமுடன் வந்து எழுதுவோம், அதை வந்து பண்ணியாச்சு. கோலத்தில் வந்து இன்றைக்கி நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் வந்து எழுதியிருந்தேன். அதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம வீட்டில் வந்து க்ரியேட் பண்ணும். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் வந்து நெய்வேத்தியம் தனியாக எதுவும் செப்பரேட்டாக ப்ரிப்பேர் பண்ண முடியல. நான் இன்றைக்கி போமோகிரானேட் வச்சு தான் அர்ச்சனை பண்ணி அதைவே வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். போமோகிரானேட் வச்சு அர்ச்சனை பண்ணுறதுமே ரொம்ப நல்லது. போமோகிரானேட் வச்சு பண்ணலாம், குங்குமம், அக்ஷதை, ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வச்சு பண்ணலாம். வெள்ளி மலர்கள் எது வேணாலுமே நம்ம வச்சு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அம்பாள் ஃபோட்டோக்கு பக்கத்தில் ஸ்ரீசக்கரம் எடுத்து வச்சிட்டேன். Because எனக்கு நான் Shri chakram pooja தான் பண்ணுறனால ஸ்ரீசக்கரம் எடுத்து வச்சுட்டு கனகதாரா யந்த்ரா என்கிட்ட இருக்குது, கனகதாரா யந்த்ரா, லக்ஷ்மி யந்த்ரா இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு வெள்ளியில் என்கிட்ட வந்து தாமரை ஃப்ளார்ஸ் மாதிரி இருக்குது, அதெல்லாமும் அம்பாள்கிட்ட வச்சாச்சு.
இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளி Shri chakram pooja தான் நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். நான் அம்பாள் ஃபோட்டோ, காமாட்சி அம்மன் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அது கீழே வந்து Shri chakram வச்சு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஃப்ளார்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து Shri chakram pooja அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் தெரிஞ்சது வந்து கட்கமாலா ஸ்தோத்திரம் தான். அது எனக்கு இன்னும்
சரளமாக வந்து படிக்க வர ஆரம்பிக்கல,
இன்னும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக வந்து வராது. ஸோ நான் எப்பயுமே வந்து டிவியில் போட்டு விட்டு கூட
வந்து படிச்சிருந்தேன்.
மாலா சின்ஸ் it's in Sanskrit கொஞ்சம் வந்து டஃப்பாக இருக்கும் அந்த ப்ரொனன்சியேஷன்லாம். அதுக்கு வந்து நம்ம சொல்லிகிட்டே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு செகண்டாக வந்து இன்னைக்கு நான் ரேண்டமாக தேசமங்கையர்க்கரசி அம்மா வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க தமிழ்ல அழகா ஒரு ஸ்லோகம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்லோகம் சொல்லியும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிடலாம்.
ஹிருதயதேவி சிரோதேவி சிகாதேவி கவச்சதேவி நேத்ரதேவி வியஸ்ததேவி காமேஸ்வரி மகமாலினி நித்யக்லிங்னே மேருண்டே வக்னிவாசினி மகாவஜ்ரேஸ்வரி சிவதூதி துவரிதே குலசுந்தரி. ஸோ நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி தேசமங்கையர்க்கரசி அம்மா உங்கள் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்ரீ சக்கரம்க்கு. அதை நம்ம படித்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிடலாம். வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சம் களிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. நான் 3 டைம்ஸ் படிச்சு மலர்கள் வந்து சாத்திடுறேன். வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சம் களிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சம் களிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. இந்த ஸ்லோகமை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன் தமிழ்ல டைப் பண்ணி. நீங்களும் யாராவது இதை படிக்கணும்னா வந்து அதை பார்த்து வந்து படிச்சுக்கோங்க. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் காமாட்சி அம்மன் போற்றி 108 போற்றி சொல்லி நம்ம அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிடலாம். ஸோ நான் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சிருக்கேன், வில்வம் வச்சிருக்கேன், பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சிருக்கேன், அண்ட் டார்க் ரோஸ் கலர்ல ஒரு ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பெட்டல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிடலாம். அண்ட் ஃபைனலி வந்து வில்வம் இலைகளும் இருக்கும் வெள்ளியில, அதுவுமே வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் 16 வீக்ஸ் காமாட்சி பூஜை பண்ணிட்டு இருந்தப்ப இது ஒவ்வொரு வாரம் படிக்கும்போது ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கும். அதாவது ஒவ்வொன்றும் நம்ம சொல்லும் போது நம்ம நிஜமாலே வந்து அம்பாள் கிட்ட வந்து கேட்குற மாதிரி வந்திருக்கும். ரொம்ப கனெக்டடா வந்து ஃபீல் ஆகும் நமக்கு அம்பாள் கிட்ட. சரி, அர்ச்சனை பண்ணிடலாம். மாங்காட்டில் வாழ்பவளே காமாட்சி, மகிமையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி, பஞ்சாட்சி மக்தியிலே காமாட்சி, பரமனுக்கு தவமிருந்த காமாட்சி, காஞ்சியிலே கோயில் கொண்ட காமாட்சி, கல்யாண கோலம் பூண்டாய் காமாட்சி, சங்கரரும் பூஜை செய்த காமாட்சி, சக்கரத்தில் உறைந்திட்ட காமாட்சி, அர்த்தமேரு அலங்கரிக்கும் காமாட்சி, அண்டினோரை காக்கின்ற காமாட்சி, காஞ்சிமுனி சேவித்து நிற்கும் காமாட்சி, கண்கண்ட தெய்வம் அம்மா காமாட்சி, பஞ்சலோக வடிவினியே காமாட்சி, பக்தர் துயர் தீர்த்திடுவாய் காமாட்சி, ஆடிப்பூர தினத்தினிலே காமாட்சி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் காமாட்சி. பங்குனி நல் உத்திரத்தில் காமாட்சி பரமனை நீ மனம் கொண்டாய் காமாட்சி. கரும்போடு காட்சி தரும் காமாட்சி கருணையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி. கிளியோடு காட்சி தரும் காமாட்சி கிருபையும் நீ செய்திடுவாய் காமாட்சி. சாந்தமாக காட்சி தரும் காமாட்சி சந்தானம் தந்திடுவாய் காமாட்சி. சூதவனம் கோயில் கொண்ட காமாட்சி சூதுகளை அகற்றிடுவாய் காமாட்சி. இடப்புறத்தில் அமர்ந்திட்ட காமாட்சி இன்பமெல்லாம் தந்திடுவாய் காமாட்சி. 6 வார பூஜை ஏற்பாய் காமாட்சி ஆதி காமாட்சியும் நீயே காமாட்சி. மங்களமாய் காட்சி தரும் காமாட்சி மங்களமாய் வாழ வைப்பாய் காமாட்சி. உத்தியோகம் தந்திடுவாள் காமாட்சி உன்னடியே சரணமம்மா காமாட்சி. அன்னை உனை வேண்டி நின்றேன் காமாட்சி ஆதரிப்பாய் என்னையும் நீ காமாட்சி. மாங்கல்யம் தந்திடுவாய் காமாட்சி மக்களை காத்திடுவாள் காமாட்சி. மணாளனை தந்திடுவாள் காமாட்சி மழலைகளும் தந்திடுவாள் காமாட்சி. தூளிகளை ஏற்றிடுவாள் காமாட்சி துன்பங்களை துடைத்திடுவாள் காமாட்சி. வெற்றிகளை தந்திடுவாள் காமாட்சி வேதனையை போக்கிடுவாள் காமாட்சி. வேலமுகன் நாயகந்தாய் காமாட்சி வேல்முருகன் அன்னையும் நீ காமாட்சி. குருநாதர் காட்டிட்ட காமாட்சி குவளையத்தோர் கொண்டாடும் காமாட்சி. அகிலாண்ட நாயகியே காமாட்சி. பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். அடுத்ததா இப்ப நான் அபிராமி அந்தாதியில சில பதிகம்லாம் படிச்சுட்டு நம்ம இந்த ஸ்ரீசக்கர பூஜை வந்து நிறைவுபடுத்திக்கலாம். நீங்களுமே வந்து அபிராமி அந்தாதி உங்களுக்கு ஏதாவது வந்து குறிப்பிட்ட வேண்டுதல்லாம் இருக்குன்னா நீங்க வந்து படிங்க. ஈஸியா வந்து கூகுள்லையுமே அவைலபிளா இருக்கும். ஒவ்வொரு ஏதாவது ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 லைன்ஸ் ஈஸியா வந்து அபிராமி பட்டர் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ கண்டிப்பா வந்து எல்லாருமே இனிமேல் வீடியோ பார்க்குறவங்க படிங்க. லட்சியங்கள் நிறைவேற மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடி கோமலமே. கொன்றை வார்ச்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இது வந்து 4வது பதிகம் அபிராமி அந்தாதியில.
அடுத்ததா வந்து இல்வாழ்க்கையில் இன்பமும் அமைதியும் நிலவிட ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் வானந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிறக்கானந்தம் ஆடலரங்காம் எம்பிரான் மூடி கண்ணியதே. ஆட்சி செய்யும் பாக்கியம் பெற வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்சிகை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியாபர மானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே. நிறைவா. ஸோ கடைசியாக இப்போ நான் வந்து மகாலட்சுமி அஷ்டகம் படிச்சுட்டு பூஜையை நிறைவுபடுத்திடலாம். இதுக்கப்புறமா அம்பாளுக்கு நெய்வேத்தியம் காமிச்சிட்டு நம்ம தீபார்த்தனை எல்லாம் காமிச்சிடலாம். மகாலட்சுமி அஷ்டகம். நமசேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடேஸ்வர பூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சிக்திபுக்திப்ரதே தேவி புக்திமுக்திப்ரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தியரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகக்னே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூலசூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் யப்படேன் பக்திமான் நரஹ சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலம் படே நித்யம் மகாபாபவிநாசனம் த்விகாலம் யப்படே நித்யம் தனதான்யசமன்விதः त्रिकालं यप्पडे नित्यं महाशत्रुविनाशनं महालक्ष्मीर्भवे नित्यं प्रसन्नवरदा शुभा. श्री महालक्ष्मी அஷ்டகம் சம்பூர்ணம். ஸோ மகாலட்சுமி அஷ்டகம் படித்து முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான தாமரை மலர்களை வந்து சாத்திடலாம்.
அவ்வளோதான், வீடியோவோட எண்க்கு நம்ம வந்தாச்சு. இன்னைக்கு சூப்பராக ஃபர்ஸ்ட் ஆடி வெள்ளிக்கு அம்பாளுக்கு பூஜைலாம் பண்ணிட்டோம். Shri chakram வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அம்பாளுக்கு மாதுளை அண்ட் வாசனை மலர்களால் வந்து நான் வந்து அர்ச்சனை பண்ணியிருக்கேன். So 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 satisfied. நான் வந்து புஷ் பண்ணி என்னையே புஷ் பண்ணி எப்படியோ இன்னைக்கு வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஆடி வெள்ளியே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்து எப்படியோ வந்து பண்ணியாச்சு. அதுவே எனக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இன்னைக்கு கம்மிங் வீக்ஸில் வந்து நம்ம ஒவ்வொரு பூஜை வந்து பண்ணலாம். லாஸ்ட் வீக் வந்து நான் திருவிளக்கு பூஜை அதெல்லாமே பண்ணியிருந்தேன். இந்த வருஷமும் பண்ணுவோம். இந்த 5 வெள்ளியில வந்து ஒரு வெள்ளி வரலட்சுமி பூஜை ஆயிரும். That means like August 8 வந்து வரலட்சுமி பூஜை. மிச்சம் 4 வெள்ளிக்கிழமையிலையுமே நம்ம ஒவ்வொரு பூஜை பண்ணலாம். லாஸ்ட் இயர் நான் திருவிளக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வேணா நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த வருஷமே நம்ம திருவிளக்கு பூஜை பண்ணுவோம். It's very very simple. ஏன் வந்து விளக்க வச்சு பூஜை பண்ணுறோன்னா அந்த விளக்குலேயே வந்து அம்பாள் எல்லாருமே ஈஸ்வரி, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்க 3 பேருமே வந்து இருக்காங்களாம். ஸோ நம்ம அவங்க 3 பேரையுமே வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம ப்ரே பண்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. திருவிளக்கு வச்சு நம்ம பூஜை பண்றதே அம்பாள் வச்சு எப்படி பூஜை பண்றோமோ அதே மாதிரிதான் விளக்கே வந்து அம்பாலா நம்ம வந்து பாவிச்சு பூஜை பண்றது. அது இன்னைக்கு நான் Shri chakram வச்சு பண்ணியிருக்கேன். நீங்க இந்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து என்ன பூஜை பண்ணீங்க, எங்க கோயிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much உங்க எல்லாருக்குமே இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்ததுக்கு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நம்மளோட சேனலில் வந்து கிவ் அவே போயிட்டு இருக்கு. சாய் சச்சரித்ரா வந்து 9 மெம்பர்ஸ்க்கு கிவ் அவே பண்ணலான்னு இருக்கோம். நேற்று நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் தேர்ஸ்டே வரைக்கும் டைம் இருக்கு. அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் சாய் சச்சரித்ரா வந்து வேணும்னா அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் அந்த கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து நான் ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. Let's see who wins அப்படின்னு. ஸோ இவ்வளோ நேரம் உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட vlog பார்த்த உங்கள் எல்லாத்துக்குமே very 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 big thank you. Forever grateful to you all. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா என்னோட கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's tata bye from Nandini.